அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் மறுமையிலே நாம் வெற்றி பெறுவதற்காக நாம் தவற விட்டிருக்கிற காரியங்கள் என்னென்ன, நம்முடைய நல்லறங்களை நாமே பாழாக்கி கொள்ளக்கூடிய காரியங்கள் எவை என்பதையெல்லாம் கடந்த சில வாரங்களாக நாம் அறிந்து வருகிறோம். அதுல ஒரு முக்கியமான இன்னொரு விஷயம் என்னவென்றால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை சிலரை வசதி படைத்தவர்களாகவும் பலரை அந்த வசதி படைத்தவர்களை சார்ந்து நிற்கக்கூடியவர்களாகவும் படைத்திருக்கிறான். பொருளாதார வசதியிலே அனைவரும் சமமான நிலையிலே இருக்கவில்லை என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். யாருக்கு அல்லாஹ் வசதி வாய்ப்புகளை தந்திருக்கிறானோ, பலரை வைத்து வேலை வாங்கக்கூடிய அளவுக்கு யாருக்கு அல்லாஹ் செல்வத்தை வாரி வழங்கி இருக்கிறானோ, அவர்கள் தங்களுக்கு கீழே பணியாற்றக்கூடியவர்கள் விஷயத்திலே பொறுப்போடும் கவனத்தோடும் மார்க்கம் வகுத்து தந்திருக்கிற வரம்புக்கு உட்பட்டும் அவர்களை கவனிக்கவில்லை என்று சொன்னால் அது கூட மறுமையிலே நம்முடைய வெற்றியை பாதிக்கும், நமக்கு அது ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல சந்தர்ப்பங்களிலே நமக்கு எச்சரிக்கை செய்கிறார்கள். பொதுவாக செல்வந்தர்கள் அல்லது வீட்டிலே வேலைக்கு ஆட்களை வைத்திருக்கக்கூடியவர்கள், தங்களுக்கு கீழே ரெண்டு பேரை வைத்து வேலை வாங்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலுமே அவர்கள் தங்களை உயர்ந்தவர்களைப் போலவும் தங்களிடத்திலே பணிபுரிகிற பணியாளர்களை பற்றி ரொம்ப கீழ்த்தரமான ஒரு மட்டமான எண்ணம் கொண்டவர்களாகவும் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். எதை இவர்கள் அந்த ஊதியம் கொடுக்கிற காரணத்தினால அவங்கள ஒரு அடிமையையும் அடிமையை விட கீழாக நடத்துகிற காட்சியெல்லாம் பார்க்கிறோம். அவர்களும் தங்களை போன்ற ஒரு மனிதர்கள் தான். அவர்களுக்கும் உணர்வுகள் இருக்கின்றன, அவர்களுக்கும் ஆசாபாசங்கள் இருக்கின்றன, அவர்களுக்கும் சுயமரியாதை இருக்கிறது என்பதையெல்லாம் கவனத்தில் கொள்ளாமல் அவர்களை ரொம்ப ஒரு மட்டரகமாக நடத்துகிற ஒரு நிலைமையை நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல இது மாதிரி எண்ணம் கொண்டவர்களை எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக கண்டித்து அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அபூதர் கிஃபாரி என்கிற ஒரு நபித்தோழர் தன்னிடத்திலே பணியாற்றுகிற ஊழியரை பற்றி ஊழியரிடத்திலே ஒரு கோபத்திலே திட்டி விடுகிறார்.
திட்டும் பொழுது அவருடைய தாயையும் சேர்த்து திட்டும் பொழுது தாய் தகப்பனை இழுத்து திட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வாசகத்தை பயன்படுத்தி அவர் திட்டுகிறார். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடந்து செல்லும் பொழுது காதிலே விழுந்து விடுகிறது. உடனே அவரை கூப்பிட்டு சொன்னார்கள், இன்னக்க இம்ரவுன் ஃபீக்க ஜாஹிலியா, உன்னிடத்துல இன்னமும் அறியாமை தனம் குடிகொண்டிருக்கிறது, அதிலிருந்து விடுபட்டு இஸ்லாத்துக்கு நீ வந்துட்ட, அறியாமை காலத்தினுடைய எல்லா பழக்கங்களிலிருந்தும் விடுபட்டிருக்கிறாய். ஆனாலும் ஏதோ உன்னுடைய முதலாளித்துவம் இருக்கிறத, நான் கொஞ்சம் வசதி நீ கொஞ்சம் மட்டம் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த தன்மை இருக்குத, இது கூட அறியாமை காலத்தினுடைய மிச்சம், அறியாமை காலத்தினுடைய சிந்தனை, இது உங்களிடத்துல உன்னிடத்துல இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அவருக்கு ஒரு அறிவுரை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? இன்ன இஹ்வானக்கும் ஹவலுக்கும், உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பணியாளர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் உங்களுடைய காரியங்களை சீராக நடத்துவதற்கு உதவக்கூடியவர்கள். அவங்க இல்லைன்னா உங்களுக்கு செயல்பட இயலாது. ஏதோ உங்களுக்கு கீழே இருக்கிறாங்க நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அவர்கள் எல்லாம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் செய்கிற அந்த காரியம் ஒண்ணுமில்லாம போய்விடும். அப்ப அவர்கள் உங்களுடைய காரியங்களை வந்து சீராக நடத்துவதற்கு உதவக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஜஅலஹுமுல்லாஹு தஹத ஐதீக்கும், உங்களுக்கு கீழே அல்லாஹ் அவர்களை தந்திருக்கிறான். நாளைக்கு மாறினா உல்டாவா மாறிக்கிறோம், அவர்களுக்கு கீழே நீங்க இருக்கிற மாதிரி கூட வந்துடும். அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் வந்து இப்போ உங்களுக்கு கீழே அவர்கள் இருக்கிற மாதிரி வைத்து விட்டான். ஃபமன் கான அஹூஹு தஹத யதிஹி, யாருடைய கீழே யாருக்கு கீழே ஒரு பணியாளர் இருக்கிறாரோ அவரிடத்திலே நீங்கள் எப்படியெல்லாம் நடக்க வேண்டும் தெரியுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள், உங்களிடத்திலே பணியாளர்கள் இருப்பார்களே ஆனால் ஃபல் யுத்இமுஹு மிம்மா யகுலு, அவர் எதை உண்ணுகிறாரோ அதையே தன்னுடைய பணியாளருக்கு உண்ண கொடுக்க வேண்டும். உங்கள்கிட்ட வேலை பார்க்கிறார் என்று சொன்னால் நம்ம என்ன சாப்பிடுறோம் அந்த சாப்பாட்டை தான் அவருக்கும் நம்ம சாப்பிட கொடுக்க வேண்டும். ஒரு யுல்பிசுஹு மிம்மா யல்பசு, அவர் எதை அணுகிறாரோ தான் எதை அணுகிறாரோ அதையே தான் தன்னிடத்தில் உள்ள ஊழியருக்கும் அணிய கொடுக்க வேண்டும். தான் அணுகிற ஆடையை அடுத்தவருக்கும் ஊழியருக்கும் கொடுக்க வேண்டும், தான் உண்ணுகிற உணவை தான் அவருக்கும் கொடுக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு அறிவுரை சொல்றாங்க. அதே மாதிரி சொல்றாங்க, வலா துகல்லிஃபூஹும் மா யக்லிபுஹும், அவர்களுக்கு சக்திக்கு மீறிய வேலையை கொடுத்தவர்களை நீங்க சிரமப்படுத்தக்கூடாது. உங்களுக்கு தெரியும், இதை வந்து இவருக்கு செய்ய இயலுமா, இவ்வளவு நேரம் ஒரு மனிதனால் உழைக்க இயலுமா, இவ்வளவு பெரிய வேலையை ஒரு மனுஷனுக்கு தொடர்ச்சியா செய்ய இயலுமா என்று நீங்கள் கணக்கிட்டு மதிப்பிட்டு இவ்வளவுதான் வேலை கொடுக்கணும் என்பதை தீர்மானித்து அளவோடு வேலை கொடுக்க வேண்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சில நேரங்களில் ஒரு அவசரமான நேரத்தில் கொஞ்சம் கூடுதல் வேலை கொடுக்க வேண்டி வந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபைன் அப்படி அதிக வேலை கொடுக்க வேண்டியது வந்தால் ஃபஐனுஹும், அவங்களோட சேர்ந்து நீங்களும் துணையாக இந்த வேலையை செய்யுங்க. அப்ப அது மாறிக்கிறோம், அவனுக்கு அந்த கசப்பு வராது, அவனு நம்ம ஒரு மூட்டையை தூக்கிக்கிறோம் அதுல. அந்த மாதிரி செய்து கொண்டோமையானால் கஷ்டமான வேலை கொடுக்கிறாங்க, நீனும் பங்கெடுத்து பாரு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூதர் கிஃபாரி அவர்களுக்கு இந்த அறிவுரையை சொல்றாங்க. இதுக்கு பிறகு அபூதர் கிஃபாரியை எங்க பார்த்தாலும் சரி அவருடைய வேலைக்காரர்களோடு ஒன்னா போனாங்கன்னு சொன்னா யாரு அபூதர் யாரு வேலைக்காரன்னு தெரியாது. இவர் என்ன ட்ரெஸ் போட்டிருக்கிறாரோ அந்த ட்ரெஸ்ஸோட தான் அவரும் கூட வருவார். யாரு இதற்கு பணியாளராக இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் வெளியே அழைத்து சென்றால் இவர் போட்டிருக்கிற தரத்துக்கு கொஞ்சமும் குறைவில்லாமல் அதே மாதிரியான ஆடை அணிவித்தவராகத்தான் தன்னுடைய பணியாளரையும் அபூதர் கிஃபாரி அவர்கள் அழைத்து செல்வார்கள் என்ற செய்தியை புகாரி உள்ளிட்ட பல நூல்களில் நம்ம பார்க்கிறோம். இது எதுக்கு? நம்மிடத்துல பணி செய்யக்கூடியவங்க எல்லாம் மட்டம்னு கிடையாது. ஏதோ ஒரு சூழ்நிலை காலச்சக்கரத்தை அல்லாஹ் அப்படி அமைச்சிருக்கிறான். ஒருத்தங்க மேல ஒருத்தங்க கீழேன்னு இருக்கும். காசு கொஞ்சம் கூட வந்தனால நம்ம வசதியா, ஒருத்தனுக்கு காசு கம்மியா இருக்கிறனால அவனை மட்டமா அப்படி நினைத்து கொண்டு இருக்கிறார்கள் நிறைய பேர். அதுக்குதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையும் எச்சரிக்கை பண்றாங்க. அது மாத்திரமில்ல, அபூ மசூத் என்ற ஒரு சஹாபி தன்னுடைய ஊழியரை போட்டு அடிக்கிறார். அபூ மசூத் என்கிற சஹாபி தன்னுடைய ஊழியரை அடித்துக் கொண்டிருக்கும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்துட்டாங்க. அந்த இடத்துல வந்தவுடனே ஏலம் அபா மசூத், அபூ மசூதே சொல்றதை கேளுங்கிறாங்க. அவர் அந்த கோபத்தில் அடிச்சுக்கிட்டு இருக்கிற விலங்கலை திருப்பி திருப்பி மூணு தடவை சொல்றாங்க. மூணாவது தடவை தான் சொல்வதை திரும்பி பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மளை கூப்பிடுறாங்க என்று சொல்லி அந்த கையில் வைத்திருக்கிற அந்த சாட்டையை சவுக்கையை கீழே போடுறாரு. அப்ப சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபு மசூதே, இவர் மீது உனக்கு எவ்வளவு சக்தி இருக்கிறதோ அதை விட உன் மீது அல்லாஹ்வுக்கு சக்தி அதிகம். இவர் அடிக்க உனக்கு சக்தி இருக்குதுன்னு நீ அடிக்கிற, ஏதோ உன்கிட்ட வேலைக்கு வந்துட்டா கஷ்டப்பட்டு உன்னை சார்ந்து நிக்கிறாங்க இருக்க நீ அடிக்கிற. உனக்கு இவருக்கு உள்ள வித்தியாசத்தை விட உனக்கு அல்லாஹ்வுக்கு ஒரு வித்தியாசம் இருக்கு. அவன் உன்னை அடிக்கிறதுக்கு இதோட கூடுதல் சக்தி படைத்திருக்கிறானே, அப்படி ஒருத்தன் நம்மளை பார்த்துட்டு இருக்கான்னு நினைக்க வேண்டாமா நீ என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊழியர்களை அடிக்கிறதை பார்த்துவிட்டு உன்னை விட அல்லாஹ் வந்து உன் மீது அல்லாஹ் சக்தி பெற்றவனா இருக்கிறான், நீ இவன் அடிக்கிறதுக்கு உனக்கு எவ்வளவு சக்தி இருக்கிறதோ அதை விட உன்னை அடிக்கிறதுக்கு அல்லாஹ்வுக்கு சக்தி கூட இருக்குது. இதற்கு பிறகு என் வாழ்நாளில் நான் ஒருவரையும் அடித்ததில்லை என்று சொல்றார். இந்த ஒரு அறிவுரைக்கு பிறகு என் வாழ்நாளில் என் ஊழியர்கள் யாரையும் கை நீட்டி நான் அடித்ததே கிடையாது என்று அந்த அபூ மசூத் என்கிற சஹாபி சொன்ன செய்தியையும் முஸ்லிம் போன்ற அசைகான ஆதாரபூர்வமான ஹதீஸ் நூல்களை நம்ம காண்கிறோம். அப்ப இது வந்து ஊழியர்கள்ட்ட வந்து கனிவாக மென்மையாக நடந்து கொள்ள வேண்டும், அன்போடு நடந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு தேவையான உணவு உடைகளை எல்லாம் நம்ம தான் பூர்த்தி செய்ய வேண்டும். நம்மளை சார்ந்து நிற்கிறாங்க, உங்களுக்கு நல்லா தெரிகிறது, இவங்களுக்கு வேற சோர்ஸ் இல்லை, இவங்க நம்மளை சார்ந்தா நிக்கிறாங்க, இவங்களுடைய நல்லது கெட்டதுக்கெல்லாம் நம்ம தான் பொறுப்பு நமக்கு தந்திருக்கிற வசதி அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்கல அப்படிங்கிறத நினைக்க வேண்டும். இன்னும் சொல்வதாக இருந்தால் நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிற வசதியே இவங்களால தான் நினைக்கணுமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு எண்ணம். என்ன எண்ணம்? இம்மட்ட தனக்கு கீழே உள்ளவங்களை ஒரு மட்டமா நினைக்கிறார். பின்னாடி மாத்திக்கிட்டார். அவர் ஆரம்ப காலத்து அறியாமை கால பழக்கத்தில் என்ன நினைக்கிறார்னு கேட்டா, தனக்கு வந்து தனக்கு கீழே உள்ளவங்களை விட சிறப்பு அதிகம் அப்படின்னு நினைக்கிறார். ஒரு யுத்த காலத்துல போகும்பொழுது இவங்க எல்லாம் பாரதூரமாக சஅத் அவர்கள் வந்து போர்க்களத்துல இறங்கி யுத்தம் செய்கிறார். இந்த போர்க்களத்துல பலவீனர்கள் வருவாங்க இல்லையா, சும்மா ஒப்புக்கு சப்பானியா நம்பர் அதிகமாக்குறதுக்காக வேண்டி சிலர் சேர்த்திருப்பாங்க. இவங்க வந்து பெருசா அவ்வளவு ஒரு யுத்தத்துக்குள்ள வரமாட்டாங்க. ஆனா நம்பர் காட்டுக்கு நிற்பாங்க. தலையை எண்ணும் பொழுது இவங்க ஒரு பெரிய படையா தெரிவாங்க. அதே நேரத்தில் வீர வீர பராக்கிரமசாலிகளும் களத்தில் நிற்பார்கள். இப்ப இவர் சாது நினைக்கிறாரு, இவன்லாம் என்ன, இவன்லாம் என்ன ஆளு, இவன்லாம் எதுக்கு வந்தான், நம்மள மாதிரி இவனுக்கு பண்ண முடியுதா, நம்மள மாதிரி போர் செய்ய முடியுதான்னு அவர் நினைக்கிறாரு. இதை வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் நினைக்கிறத வெளிப்படுத்துறாரா? இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே அவரை கூப்பிட்டு சொல்றாங்க, ஹல் துன்சரூன வ துர்ஸகூன இல்லா பில் ஓஃபாயிக்கும். உங்களுக்கு இது மாதிரி களத்துல உதவி கிடைக்கிறது என்று சொன்னால், அல்லது உங்களுடைய குடும்பத்தில் அல்லாஹ் ரிஸ்க் அதிகமா தருகிறான் என்று சொன்னால், அது எதனால் கிடைக்கிறது உங்களுக்கு தெரியுமான்னு இருக்கிறாங்க. இந்த மாதிரி பலவீனர்களால் தான் உங்களுக்கு கிடைக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க ஒரு களத்துல போய் ஜெயிக்கிறீங்க, உங்க வீரத்துக்கு அந்த வெற்றி கிடைக்கல, உங்களுக்கு பின்னாடி இந்த அப்பாவி அப்ராணிகளை கூட்டிட்டு போறீங்களே அவங்களுக்காக கிடைக்கிறது. உங்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி எதனால் கிடைக்கிறது என்றால் உங்களுடைய பலத்தினால் கிடைக்கவில்லை. உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய இந்த ஒண்ணுமில்லாத மக்கள், ஒண்ணும் தெரியாதவர்கள் அழைத்து செல்கிறீர்களே, அவங்களுக்காக வேண்டி அல்லாஹ் கருணை கொண்டு உங்களுக்கு உதவி செய்கிறான், அதுலதான் நீங்க ஜெயிக்கிறீங்க. அதே மாதிரி ஒரு குடும்பத்துல ஒரு கடையில ஒரு முதலாளிக்கு பணம் கிடைக்கிறது என்று சொன்னால் எதனால ஒரு ரிஸ்க் கிடைக்குது? இத்தனை பேர் வேலை கொடுக்குறானே, இவங்களை வச்சு காப்பாத்துறானே, இத்தனை பேரை சுமக்கிறானே, இந்த பலவீனர்களை வைத்து தான் உனக்கே கிடைக்கிறதுங்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹல் துர்ஸகூன இல்லா பில் ஓஃபாயிக்கும். உங்கள பலவீனர் பலவீனர்களாக இருக்கிறார்களே அவர்களை கொண்டுதான் உங்களுக்கு ரிஸ்க் தரப்படுகிறது. நம்ம மனசை மாத்திக்கொள்ளணும். எப்படி பார்த்தனே, அவனு நம்மை போன்ற சகோதரன், ஏதோ அல்லாஹ் வந்து ஒரு சந்தர்ப்ப நம்மள்ட்ட அவங்களை தந்துட்டான், அவங்களுக்கு நம்மளுக்கு மாதிரியான உணர்வுகள்லாம் இருக்கிறது என்று நம்ம நினைக்க வேண்டும். சில பேர் இருக்கிறார்கள், யார் யாருக்கெல்லாம் அள்ளி கொடுப்பார்கள், தன்னிடத்தில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு கூலியை கூட ஒழுங்காக கொடுக்காதவர்கள், கூலியை ஏமாற்றக்கூடியவர்கள், பேசிய கூலியை குறைக்கக்கூடியவர்கள், இப்படி எல்லாம் இருக்கிறத பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது பற்றி ஒரு கடும் எச்சரிக்கை நமக்கு சொல்றாங்க. என்ன கடும் எச்சரிக்கை? மூணு பேர் விஷயத்துல நானே வழக்காடுவேன். அல்லாஹ் சொல்றான், நீ கியாமத்து நாள்ல நீ பேசாட்டாலும் சொல்றான், நான் பேசுவாங்கிறான் அல்லாஹ். மூணு பேர் விஷயத்துல சில சில நேரங்கள்ல வந்து கோர்ட்ல நம்ம வழக்கு போடுவோம். சில நேரங்கள்ல ஒரு அசாதாரணமான நேரத்துல வந்து நீதிமன்றமே தானா வழக்கு பதிவு செய்யும். இந்த விஷயத்தை யாரும் முன்னுக்கு கொண்டு வரலன்ற உடனே நீதிமன்றமாக ஒரு முன் வந்து செய்யும், நீதிமன்ற அவமதிப்பு வழக்குன்னு பதிவு செய்து கொண்டு நீதிமன்றமே அதை விசாரிக்கிற காட்சியெல்லாம் நீங்க பாக்குறீங்க. அல்லாஹ் என்ன பண்றான்? இதுல என்ன காப்பி வச்சிருக்காங்க இவங்க. அல்லாஹ் அல்லாஹ் வழிகாட்டுறான். அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்க யாரு என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாட்டாலும் சரி, மூணு பேர் விஷயம் மறுமையில வந்தால் அவன் மன்னிக்க தயாரா இருந்தாலும் சரி, அவன் கூட தயாரா இருந்தாலும் சரி, நான் அவன் சார்பா நானே வழக்கு தொடுத்து நானே தீர்ப்பு அளிப்பேன், நானே அந்த வழக்கை தாக்கலும் பண்ணுவேன், நானே தீர்ப்பு அளிப்பேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாகத்தும் அன ஹஸ்முஹும், மூன்று பேருடைய விஷயத்துல நானே வழக்குரைப்பேன். மறுமையின் வழக்குரைப்பேன் யாருக்கு போய் உரைக்க போறான்? அவனே அந்த வழக்கை எடுத்து சொல்லி இந்த வழக்குக்கு நான் இப்படி தீர்ப்பளிக்கிறேன்னு அவனே தீர்ப்பு அளிச்சிருவான் அல்லாஹ். அது மூணு பேர் யாரு? அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அல்லாஹ் மேல சத்தியம் செஞ்சு அதை வைத்து மோசடி செய்தவன். ஒரு மோசடியை செய்துவிட்டு, ஒரு பித்தலாட்டத்தை செய்துவிட்டு அல்லாஹ் மேல ஆணையா கிடையாது என்று சொல்லக்கூடியவன் இப்படி ஒருவன் சொல்லிவிட்டான் என்று சொன்னால் அவன் விஷயத்துல யாரு கம்ப்ளைண்ட் பண்ணாட்டாலும் சரி நானே கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறேங்கிற அல்லாஹ். மறுமை நாள்ல நானே கம்ப்ளைண்ட் பண்ணி நானே என்ன செய்வேன், தீர்ப்பளிச்சிருவேன். இது ஒருத்தன். இரண்டாவது ஆள் யாருன்னா, இப்ப இந்த காலத்துல கிடையாது. இரண்டாவது ஆள் ஒரு சுதந்திரமான மனிதனை பிடிச்சுக்கிட்டு போய் அடிமைன்னு வித்துடுறது. அந்த காலத்துல அடிமைன்னு ஒரு இனம் இருந்தது. மனிதர்கள் சந்தையில ஆடு மாடுகள் மாதிரி விற்கப்பட்டார்கள். அதை இஸ்லாம் வந்து பல விதங்கள்ல ஒழிச்சு கட்டிருச்சு. ஆனாலும் அப்படி ஒரு சுதந்திரமா இருக்கக்கூடிய ஒருத்தனை, அடிமை இல்லாத ஒருத்தனை பிடிச்சிட்டு போய் இவனை அடிமை தான் யாராவது வித்துவிட்டான்னு சொன்னா அந்த வழக்கை நான் தான் எடுப்பேன், நானா பதிவு பண்ணுவேன் என்று அல்லாஹ் சொல்றான். இரண்டாவது. மூணாவது யாரு? ஒரு ரஜுலுன், ஒரு மனிதன் என்ன இருக்கிறான், ஒரு வேலையை வாங்கிறான். இஸ்தாஜர் அஜீரன் ஃபஸ்தௌஃபா, அவன் வந்து ஒரு வேலைக்கு ஆளை சேர்த்து முழுசா வேலையை வாங்கி கொள்கிறான். அவனுக்கு கூலி கொடுக்க மாட்டேன் என்கிறான். முழுசா கூலி கொடுப்பது இல்லை. இவன் கம்ப்ளைண்ட் பண்ணாட்டாலும் சரி நான் அதை கேட்பேன், நீ ஏன்டா இந்த மாதிரி ஒருத்தனை பண்ணனியா, ஏமாத்தினியா என்று நான் கேட்பேன். அப்ப இந்த மூன்று பேர் விஷயத்துக்கு நான் தான் வழக்குரைப்பேன் என்று அல்லாஹ் சொல்றானே, அதுல ஒருத்தன் யாரு? கூலி தொழிலாளிகள், வேலைக்காக சம்பளத்தை வாங்கக்கூடிய, சம்பளத்திற்கு வேலை செய்யக்கூடியவர்கள். அப்ப அவர்களுக்கு வந்து அல்லாஹ் வந்து வாதிட வர்றான் என்று சொன்னால் என்ன நிலைமை?
அல்லாவே ஆர்குமெண்ட் பண்ண ஆரம்பிச்சுன்னா நம்ம ஜெயிச்சிருக்கோமா? மறுமை டோட்டல் அவுட் ஆகி போயிடும். அப்ப நம்மளுடைய வேலை செய்யக்கூடிய ஒரு விஷயத்துல இவனுக்கு தட்டி கேட்க ஒருத்தன் இருக்கிறான், இவன் தட்டி கேட்க இயலாமல் இருக்கிறான், இவன் நம்மளை ஏற்று பேச முடியாது, நம்மள்ட்ட நூறு ரூபாய் சம்பளம் வாங்குறான், இவன் தன்னுடைய உரிமையை கேட்க மாட்டான், முதலாளின்னு சொல்லி அவன் அடங்கி போவான். ஆனால் நீங்க நினைக்கணும், இவனுக்கு கேட்க ஒருத்தன் இருக்கிறான், இவன் சார்பாக பேச ஒருத்தன் இருக்கிறான், இவன் சார்பாக நீதி வழங்க ஒருத்தன் இருக்கிறான், அவனை சுயமாக முன்வந்து அந்த வழக்கை பதிவு செய்வான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்திருக்கிறார்களே. இந்த எச்சரிக்கையை தங்கள் வீடுகளிலே, தங்கள் கடைகளிலே, தங்கள் நிறுவனங்களிலே வேலைக்கு ஆள் வைத்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ மசூத் என்று ஒரு சஹாபி, Abu Masud Abdullah ibn Amr ibn As, இந்த சஹாபி ஒரு பெரிய வசதியான ஒரு ஆள். இவர்கிட்ட நிறைய வேலை ஆட்கள்லாம் இருக்கிறார்கள். அவருக்கு ஒரு மேலாளர் அலுவலகத்துக்கு வர்றாரு, மேலாளர் மேனேஜர். அவர் வந்த உடனே முதல்ல என்ன கேட்பாங்க தெரியுமா? ஏய், உள்ள வர்றீங்க, நம்மள்ட்ட வேலை பார்க்கிற அத்தனை பேருடைய சாப்பாட்டு விஷயத்துல முடிச்சிட்டியா? இன்றைய உணவு வேலையெல்லாம் ஃபர்ஸ்ட் முடிச்சுட்டு சீட்ல உட்காரு அப்படிம்பாரு. அப்ப சொல்லிட்டு அவர் சொல்லுவாரு, கஃபா பில் மரி இஸ்மன், ஒரு மனிதன் செய்கிற நரகத்துக்கு செல்றதுக்கு பாவம் செய்யறான்ல, நிறைய பாவம்லாம் செய்ய வேண்டியதில்லை, இந்த ஒரு பாவம் போதும். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பாவம் ஒரு மனுஷனை நரகத்துல தருவதற்கு போதுமானதா இருக்கிறது. அது என்ன பாவம் தெரியுமா? தன்னுடைய பொறுப்பில் யார் இருக்கிறார்களோ அவர்களுடைய உணவை கொடுக்காமல் இருப்பது, அதை தடுத்து வைத்துக் கொள்வது, லேட் பண்ணுவது. அதை கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுக்காம ஒன்னாம் தேதி சம்பளம் கொடுக்கணுமா இல்லையா? யார் யாருக்கோ கொடுப்பான், அவனுக்கு கொடு இவனுக்கு கொடு, நான் தான தர்ம நன்கொடை எல்லாம் பிச்சுக்கிட்டு போவோம். அவன்கிட்ட வேலை செய்யறவனுக்கு கேட்டா பத்தாம் தேதிக்கு உனக்கு சம்பளம் பாருங்க. அவனுடைய உணவை, அவனுடைய சம்பளத்தை, அவனுடைய ஊதியத்தை தடுத்து வச்சுக்கிறீங்களே, கை உங்க கையில கண்ட்ரோல வச்சுக்கிறீங்களே, இது பாவமா? லேட் பண்ணி கொடுக்கிற பாவங்கிறாங்க. பாவத்துல சின்ன பாவம் இல்ல, இதே போதும். ஒரு மனுஷனை நரகத்துல தள்ளுவதற்கு இந்த ஒரு பாவம் போதுமானது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். முதல்ல சாப்பாட்டு வேலையை முடிச்சுட்டுங்க வா, அவர்களுக்கு தேவையான ஊதியங்களை வழங்கிவிட்டு தான் சீட்டில் வந்து உட்கார வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய மேலாளரை பார்த்து அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் அவர்கள் சொல்லிவிட்டு இந்த நபி மொழி ஞாபகப்படுத்துறாங்க. இந்த நபி மொழி, ஒரு மனுஷன் செய்யற பாவம் நரகத்தில் தள்ளுவதற்கு எது போதும்? இதே போதும். ஒரு தங்களுக்கு கீழே வேலை செய்யறவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுக்காம இழுத்தடிக்கிறதுக்கு பாருங்க, தள்ளி போடுறதுக்கு பாருங்க, லேட்டா கொடுக்கறதுக்கு பாருங்க. அவன் பசிக்க வந்து நமக்கு நமக்கு வந்து சாப்பிட்டுருவோம். நமக்கு வீட்டுல அரிசி இருக்கு, பருப்பு இருக்கு, வகை வகையா குவிச்சிருக்கிறோம். இதை வாங்கிட்டு போய் தான் நம்ம அரிசி வாங்கணும். இதை வாங்கிட்டு போனா தான் அவன் வந்து அவனுக்கு மளிகை கடையில் நம்ம கடன் தருவான், அவனுக்கு கொடுப்பானா? நம்ம போய் ஒரு முதலாளியா இருக்கிறவன் எங்க போய் கடன் வாங்கி கொள்ளலாம். ஒரு சம்பளக்காரனுக்கு எவன் கடன் கொடுப்பான்? அவன் எப்படி வாழ்வான்? அவன் குடும்பம் எப்படி நடக்கு? நம்ம நம்பிதானே இருக்கிறான் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லைன்னா பாவத்திலேயே படு பயங்கரமான பாவம் இது, அவனை நரகத்தில் தள்ளுவதற்கு இதுவே போதுமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். இந்த விஷயத்தில், இந்த கூலி கொடுக்கிற விஷயத்துல ரொம்ப ஒரு தாராளமாகவும் டயத்துக்கு கொடுக்கக்கூடிய வகையிலையும் வேலைக்கு தகுந்த கூலி கொடுக்கிற விதத்திலையும் சமமான முறை நம்ம சாப்பிடுற மாதிரி அவனை சாப்பிட வைக்கணுங்கிற விதத்திலையும் அவனால் தான் நமக்கு ரிஸ்க் கிடைக்குதுங்கிற ஒரு எண்ணத்திலையும் நம்முடைய வாழ்க்கையை வந்து அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த மூன்று பேர் குகையில தங்கினார். இந்த சம்பவம் நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒரு குகையில மூன்று பேர் போறார்கள், மழைக்காக ஒதுங்குகிறார்கள். குகைக்குள்ள போனோன்னு ஒரு பாறை உருண்டு வந்து அந்த வாசலை அடைத்து விடுகிறது. மூன்று பேரும் தாங்கள் செய்த நல்லறங்களை சொல்லி அல்லாஹ்ட்ட துஆ செய்கிறாங்க, யாரெல்லாம் எங்களை இதிலிருந்து காப்பாத்து. ஒவ்வொருவரும் தன்னுடைய அல்லாஹ்வுக்காக செஞ்ச காரியத்தை நினைவுபடுத்தி சொல்கிறார். அதுல ஒருத்தர் சொல்றார், அந்த மூணு பேர்ல ஒருத்தர் சொல்கிறார், இறைவா, என்னிடத்துல ஒரு வேலைக்கு ஒரு ஆள் சேர்ந்தாரு, அவர் என்கிட்ட வேலை பார்த்தாரு, கூலியை வாங்க நாளைக்கு வர்றேன்றவர் வரவே இல்லை, அந்த கூலியை நான் எடுத்து தனியாக வைத்திருந்தேன், நாளைக்கு வருவார், நாளை கழிச்சு வருவார், அடுத்த வாரம் வருவார்னு காத்துக்கிட்டே இருந்தேன், அவர் வரவே இல்லை, கொஞ்ச நாளைக்கு பிறகு அதையே சும்மா வச்சிருப்பானே என்று அந்த கூலியை வந்து ஒரு முதலீடு செஞ்சேன், ஒரு ஆட்டை வாங்கி விட்டேன், அது குட்டி போட்டு பெரிய பண்ணை ஆகி போச்சு, அப்புறம் மாட்டை வாங்கி விட்டேன், மாட்டு பண்ணை உண்டாகி போச்சு, அப்புறம் ஒட்டகத்தை வாங்கி விட்டேன், ஒட்டக பண்ணை உண்டாயிடுச்சு, அந்த ஆள் வரவே இல்லை. கடைசியா ஒரு காலத்துல வந்து நான் உன்னிடத்துல வேலை செஞ்சேனே, அந்த கூலியை வாங்காம போயிட்டேனே, என் கூலியை தா என்று அவர் கேட்டார். இறைவா, நான் கூலியை மட்டும் கொடுத்தால் அவர் வாங்கி கொண்டு சென்றிருப்பார், அதை மட்டும் கொடுத்தாலே நான் நேர்மையான நடந்திருப்பேன், இருந்தாலும் அவருடைய கூலியை தான் நான் முதலீடாக போட்டேன், அவர் வந்தால் இதை அப்படியே கொடுப்பது என்று நான் முடிவு செய்திருந்தேன், இது எனக்கு உனக்கு தான் தெரியும், அதனால் இந்த ஆடு மாடு பண்ணை எல்லாம் உனக்கு தான் என்று நான் சொன்னேன். அந்த மனிதன் சொன்னான், என்னை கேலி செய்யாதப்ப, கேலி தானே சொல்லுவான், கூலியை கேட்டா பத்து ரூபாய் கூலியை கேட்டா இந்த பண்ணையை எடுத்துக்கன்னா அவன் கேலி நினைக்கிறான், என்னை கேலி பண்ணாதப்பா, ஏழை வயிற்றுல அடிக்காதப்பான்னு அவன் சொன்னான். நான் கேலியெல்லாம் செய்யல, நெசமா தான் சொல்றேன், இது எல்லாமே உனக்கு தான் அப்படின்னு சொன்னேன். அவன் ஆடு மாடு எல்லாத்தையும் ஓட்டி கொண்டு சென்றான். எனக்கு எந்த உறுத்தலும் வரவில்லை, எல்லாம் நான் உனக்காக தான் இதை செஞ்சேன், நான் உனக்காக இதை செஞ்சிருந்தால் எங்களை இந்த குகையிலிருந்து காப்பாத்துன்னு சொன்ன உடனே அந்த பாறை விலகி அவர்கள் வெளியே வந்தார்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன் சமுதாயத்தில் நடந்த ஒரு நிகழ்வை சுட்டி, இது கூட கூலி விஷயம் தான், கூலியை கரெக்டா கொடுக்கிற விஷயம் தான், கரெக்டா இல்ல மேலேயே கொடுக்கிறது. அவனுடைய கூலியை பாதுகாத்து வச்சு இன்னைக்கு போன மாசம் அந்த டயத்துல சம்பளம் வாங்காம ஒரே ஒரு வேலையா போய் அடுத்த மாசம் தருவானா, நீ அப்ப வாங்கியிருக்கணும், ஏன் அவன் நீ எடுத்துல வச்சிருக்கனு, நம்ம ஒரு இடத்துல வேலை செய்யறோம், சம்பளம் வாங்கல, ஒரு வேலையை தந்தி வந்துச்சு போயிட்டோம். அடுத்த மாசம் போய் கேட்டா என்ன செய்வான்? நீ அப்ப வாங்கியிருக்கணும், இப்ப வந்து கேட்டா நான் எப்படி தருவேன்? அப்ப அவனுடைய சம்பளம் அதை எடுத்து வச்சிருக்கணும். நம்ம யூஸ் பண்றதுக்கு நமக்கு ஹலால் கிடையாது. அதை எடுத்து வைத்து கொண்டு நம்ம செலவழிச்சு விட்டு நீ அன்னைக்கு வந்திருக்கணும் இன்னைக்கு வந்திருக்கணும் சொல்லலாமா? ஐம்பது வருஷம் கழிச்சு வரட்டுமே. அதை முதலீடு செஞ்சுட்டு அதோட லாபத்தையும் கொடுக்குறாரு. அது ஒரு முதலீடு செஞ்சு பெருகின பிறகு லாபத்தோடு சேர்த்து கொடுத்த அந்த ஒரு பண்பாடு எங்க? நம்ம வந்து லேட்டாகி வந்தா உனக்கு சம்பளம் தரமாட்டேன்னு சொல்றோமே, அது எங்க? அப்ப இதையெல்லாம் கவனத்துல கொண்டு பணியாளர்கள் விஷயத்துல கூடுதல் கவனத்தோடவும் கூடுதல் அக்கறையும் நடந்து கொள்ள வேண்டும். அதுபோக மார்க்க விஷயத்திலையும் அவர்களை நல்வழிப்படுத்துகிற வேலையை நம்ம செய்ய வேண்டும். நம்ம இடத்துல யாராவது பணியாற்றுவார்கள் என்றால் அவர்கள் முஸ்லீம் அல்லாதவர்களாக இருந்தால் நம்ம நடக்கிற நடத்தையை அவங்களை மாற்றும். அதுலதான் நம்ம எல்லாம் இஸ்லாத்துக்கு வந்தோம். நம்ம அப்ப மாட்டோம்னா இந்த பயான கேட்ட இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அன்னைக்கு வந்த வர்த்தகர்கள்ட்ட காணப்பட்ட நேர்மை, ஒழுக்கம், பண்பாடு, சமத்துவம், சகோதரத்துவம், தியாகம், இதுகளை பார்த்தா வந்தாங்க. அப்ப நம்ம ஒரு தொழில் நடத்தக்கூடியவர்கள் நம்மிடத்தில் நூறு பேர் வேலை பார்த்தான்னு சொன்னா நம்மளை பார்த்து வந்துருவானே. நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னபடி நடந்தா அவனுக்கு தனியா போய் பயான் பண்ணியா கூப்பிடணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு ஊழியர் இருந்தார். யகூதி யூத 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 மதத்தை சேர்ந்த ஒருத்தர் ஊழியராக இருந்தார். அவர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை போய் நோய் விசாரிக்க போறாங்க. நோய் விசாரிச்சுட்டு வந்துடல. இந்தப்பா நோயாளியா இருக்கிற, மூத்த ஹயாத்து இருக்கு, இன்னைக்கு கூட நீ மூத்தா போயிடலாம், ஒரே ஒரு கடவுளை ஏத்துக்க, அதான் உனக்கு நல்லது, ஒரு இறைவன் தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி இந்த இஸ்லாத்தினுடைய கொள்கையை அவருக்கு சொல்றாங்க. அவர் தகப்பனாரை பார்க்கிறாரு. நான் அவர் ரசூலுல்லாஹ் சொல்றாங்களே கேட்கவா? தகப்பனார் சொல்றாரு, அத்தி அபுல் காசிம், அபுல் காசிம் சொல்றதை கேளு. ரசூலுல்லாஹ்க்கு அபுல் காசிம் ஒரு பேரு, அபுல் காசிம் சொல்றதை கேளு. உடனே அவர் அந்த பையன் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லி இஸ்லாமிய கொள்கை முழக்கத்தை ஏற்றுக்கொள்றார். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிட்டே வர்றாங்க, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அன்கலஹு மினன் நார், இவரை நரகத்திலிருந்து விடுவித்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அப்ப நம்மள்ட்ட பணியாற்றக்கூடியவர்கள் வந்து தொழுகை இல்லாமல் இருந்தால் தொழுகையை சொல்லிக் கொடுக்க வேண்டும், ஒழுக்கம் இல்லாமல் இருந்தால் ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டும், கெட்ட பழக்கம் உள்ளவர்கள் அதை மாற்றுவதற்கு முயற்சி பண்ண வேண்டும், முஸ்லிம் அல்லாதவர்களாக இருந்தால் இஸ்லாத்தினுடைய செய்தியை கொண்டு சொல்ல வேண்டும். வெறும் வியாபார நோக்கம் மட்டும் சொன்ன வேலையை செய்யறான் என்கிறதை நிறுத்திக் கொள்ளக்கூடாது. இந்த மாதிரியான பொறுப்புகளும் நம்ம மீது சுமத்தப்பட்டிருக்கிறது. நம்மிடத்திலே பணிபுரியக்கூடியவர்கள் விஷயத்தில் இதையெல்லாம் கவனித்து நடந்து மறுமையில் அல்லாஹ் நமக்கு சாட்சியாக நிற்காத ஒரு நிலைமையை ஏற்படுத்திக் கொண்ட நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Moon public.